நாட்டிலே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி ரூபாய் கடந்த மூணு நாளில் கலெக்ஷன் ஓவராலாக வந்து வேர்ல்டு வைடு பாகுபலி பாகுபலி டூ சலார் கிலார் ஜவான் கவான் எல்லா படத்தினுடைய வசூலையும் முறியடிச்சிருச்சு இந்த படம் அல்லூர்ஜுன் அவருக்குன்னு ஒரு பல்சை பிடிச்சிருக்காரு அந்த ஆடியன்ஸ் அல்லு அர்ஜுன் வரப்போ தேட்டர் தமிழ்நாட்டிலேயே தேட்டர்லாம் கதறானுங்க கத்தரானுங்கிறது ஒரு சீனை வந்து ஆடியன்ஸு கன்வே பண்ணுறாங்கல்ல ஆடியன்ஸ் கன்வே பண்ணி ஆடியன்ஸ் புரிஞ்சு ஆடியன்ஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் அதெல்லாம் சும்மா ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப தெளிவாக அப்படி இந்த படத்தில் புஷ்பராஜ் நீங்கள் இந்த இதில் வேற வேலையில் பண்ணுறாரு இந்த காட்டுக்குள்ள இருக்கிற புஷ்பராஜ் கிடையாது இங்கே இந்த படத்தில் அப்படிங்கும் போது அந்த ஒரு லீடை மட்டும் வச்சுட்டு செகண்ட் பார்ட்டை கரெக்டாக வேற காலத்தில் கொண்டு போயிட்டாங்க அது அவங்க ரொம்ப தெளிவாக வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க சார் நல்லா இருக்கேன் ஆஃப்டர் புஷ்பா டூக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம் புஷ்பா டூ எப்படி சார் இருக்கு படம் ஒரு கலவையான க விமர்சனங்கள் வந்த ஒரு படம் ஒரு பக்கா தெலுங்கு படம் அது இந்த கமர்ஷியலாக பார்க்கக்கூடிய நடிகர்களுக்கு ஆடியன்ஸுக்கு அது ஒரு ஒரு ஏற்ற படம் மற்றபடி நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக போகுது ஒரு தமிழ் அந்த சாமி ஹரி படம் கேஸ் ரவிக்குமார் படம் மாதிரி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு பரபரப்பாக போகக்கூடிய படம் செகண்ட் ஹாஃபும் ரொம்ப ஒரு லென்த்தி என்னதான் இருந்தாலும் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு ஒரு சரிப்பு தட்டும் அது செகண்ட் ஹாஃபில் நிறையாவே இடத்துல தட்டுது பட் படம் வந்து ஆவரேஜாக வந்து வேர்ல்டு வைடு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோடி ரூபா க கடந்த மூணு நாளில் கலெக்ஷன் ஓவராலாக வந்து வேர்ல்டு ஒய்டு வந்து நானூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபாய் இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் நம்ம பேசுகிற நேரத்தில் கிராஸ் பண்ணி போயிருக்கோம் வேர்ல்டு இன்டர்நேஷனல் ஓவர்சீஸ் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது கோடி ரூபா ஆல் ஓவர் இந்தியா எல்லா லாங்குவேஜ்லையும் தமிழ் தெலுங்கு மலையாளம் எல்லா லாங்குவேஜ்லையும் சேர்ந்து நூற்றி எழுபது நூற்றி எண்பது கோடி ரூபா டோட்டலாக வந்து நானூறு கோடி ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய கலெக்ஷனை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு இந்த நானூறு கோடி கலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து டிக்கெட் விலையும் அதில் ஒரு முக்கிய காரணம் இப்போ தமிழ்நாட்டில் தான் நமக்கு நூற்றி எண்பது ரூபா நூற்றி ஏழு ரூபான் டிக்கெட்டு மற்ற அதர் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட வந்து நானூறு ரூபாயிலருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிறாங்க மகாராஷ்டிராவில் அதிகபட்சமாக மூவாயிரூவா டிக்கெட் படம் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா ஒன்னோட புஷ்பா டூடைய செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்க்ரீனில் கொண்டு வர்றாங்க பட் ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க நடிகர்கள் வந்து ஃபஸ்ட்டு படம் வரட்டும் காஸ்ட் அதில் நீங்கள் செலுத்துங்க படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம்றாங்க ஆனால் இங்கே அப்படி கிடையாது முதல்ல கொடுங்க கொடுங்கன்னு பணம் வாங்கிக்கிறாங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் இல்லை அப்படின்றாங்க உண்மை தானே சார் இல்லை ஏறக்குறைய எல்லா படத்துக்கும் எல்லா மொழி படத்துக்குமே ஒரு பெரிய பிரச்சனை நீங்கள் ஒரு நல்ல படம் ஒரு எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதிகபட்சம் ஆர்டிஸ்ட் சம்பளம் இல்லாமல் ஆறு கோடி ரூபா ஏழு கோடி நல்ல படம் எடுக்கலாம் ஒரு எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் போகலாம் டெக்னீஷியன் சம்பளம் இல்லாமல் டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் சம்பளம் இல்லாமல் அதற்கு மீறி நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து படத்தை ஹைட் பண்ணுறதுக்காக தான் ஹைட் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வந்து இரநூறு நாள் ஷூட் பண்ணுறேன் நூற்றி ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணுறேன் நூறு கோடி ரூபா செலவு பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது படத்தை ஹைப் ஏற்றுறதுக்காக அது பாதி உண்மை பாதி பொய் இவங்க சொல்கிற அந்த காசா புடக்ஷனுங்கிறது நடிகர்களுடைய சம்பளம்னு சொல்கிறதெல்லாம் பாதி பாதி பொய் ஏன்னா படத்தை வந்து விற்கிறதுக்காக ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இவங்க அதிகப்படியான விஷயங்களை சொல்கிறாங்க அது ரெண்டுமே கலந்து தான் இருக்குது அல்லூ அர்ஜுன் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து பயங்கரமான ரீச் இது மூலயமா கிடச்சிருக்கு அப்படின்றாங்க பிரபாஸுடைய ரெக்கார்டை உடைக்க போறாருன்னா சொல்லிட்டு இருக்காங்க எல்லா ரெக்கார்டும் இந்த படம் உடைஞ்சிருச்சு அது பெரிய ஒரு பெரிய பிரேக் தா ரெக்கார்ட் பிரைக் தான் பார்த்திங்கன்னா பாகுபலி பாகுபலி டூ கேஜிஎஃப் கிலார் ஜவான் குவான் எல்லா படத்தினுடைய வசூலையும் முறியடிச்சிருச்சு இந்த படம் அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது அதுக்கு முக்கிய காரணம் இந்த டிக்கெட் விலை டிக்கெட் விலை வந்து அந்த படங்கள்லாம் அவ்வளோ விற்கலை இந்த படம் நானூறுரூவா முந்நூறுவான் ஆயிரரூவா மூவாயிரூவா வரைக்கும் போகிறப்ப அவங்களுக்கு அந்த அந்த கலெக்ஷனுங்கிறது பெரிய விஷயம் தானே உங்களுக்கு படத்தை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் கலெக்ஷன் வைஸ் படம் பெரிய கலெக்ஷனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது அந்த டிக்கெட் ரேட்டும் ஒரு காரணம் படத்தில் பயங்கரமாக ஒரு ரெண்டரை வருஷம் உழைச்சிருக்காங்க பார்த்தீங்களா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லை எமோஷனலாக படம் முடிச்சத பரவாயில்ல எப்படி ஏற்றுக்கிறாங்க இப்போ இருக்கிற சின்ன பசங்களே எமோஷனல் கூட ஏற்றுக்கிறாங்களே படத்தில் வந்து உங்களுக்கு லேக்லாம் போதில்லை அதான் பிரிச்சு நீங்கள் காமெடி பண்ணுங்கள் கா ஆக்ஷன் பண்ணுங்கள் தலைகளாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களே பரபரப்பரப்படன்னு போகுது க கதைக்குள்ள சின்ன சின்ன கிளை கதைகள் ஒரே பேட்டர்னில் போகாமல் மாற்றி மாற்றி போட்ட விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பிரில்லியண்டான ஸ்கிரிப்ட் ஒரு கதை அதுக்குள்ளேருந்து ஒன்றொரு கிளை கதை அப்படின்னு மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய விலையை அப்படின்னா ஸ்கிரிண்டே தான் படத்தில் பெரிய அளவில் ஒர்க்காக் அல்லு அர்ஜுன் நடிப்பு எப்படி சார் அல்லு அர்ஜுன் அவருக்குன்னு ஒரு ஒரு பல்சை பிடிச்சிருக்காரு அந்த ஆடியன்ஸ் அல்லு அர்ஜுன் வரப்போ தேட்டர் தமிழ்நாட்டிலேயே தேட்டர்லாம் எல்லாம் கதறானுங்க கத்தரானுங்கிறது ஒரு பெரிய ஒரு பல்சை பிடிச்சிருக்காருங்க தான் பார்க்க வேண்டியது நிறைய பேர் பார்த்துட்டு வந்தப்போ நீங்கள் தெலுங்கு டப்பிங்குன்றது எங்கேயாவது உணர்ந்தீங்கன்னா இல்லைங்க எனக்கு டைரக்ட் தமிழ் படம் பார்க்குற மாதிரி அதாவது ஆட்டில் பாட்டில் தெரிஞ்சிருக்கும் நம்மள நம்மளை வந்து உள்ளே கொண்டு போயிடுறாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ரெடி பண்ணி படத்துக்கு இல்லை படம் ஆக்ஷன் அதில் டைலாக் உங்களுக்கு பெருசாக தேவைப்படாது பரப்பரப்புறா இப்போ அந்த ஃபர்ஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் போடுற சீன் எல்லாம் டைலாக் எங்கே இருக்கு அவரு இந்த உடச்சி வெளியே வரப்பதான் டைலாகே வரும் அது வரைக்கும் நீங்கள் எந்த மொழியில் பார்த்தாலும் ஒரே ஒரே மொழிய தான ஒரே ஆக்ஷன் சீக்வன்ஸ் தானே அப்படிங்கும்போது ஆக்சன் படங்களுக்கு பெருசாக டயலாக் தேவைப்படாது படம் சுகுமார் ரைட்டிங் ரைட்டிங் எப்படி இருக்குது ஏன்னா சுகுமார்னாலே அங்கே ஒரு நல்ல நேம் இருக்குது ரைட்டிங்கில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கிட்ட பண்ணி அவங்கள வந்து சக்ஸஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற அந்த ஃபார்முல இங்கேயும் ஒர்க் அவுட்டாக இருக்குன்றீங்களா அது வந்து தெலுங்கு ஆடியன்ஸோடைய பல்சை பிடிச்சிருக்காரு இப்போ தமிழ் ஆடியன்ஸையும் கொஞ்சம் பிடிச்சிருக்கு அதே சுகுமார் தமிழில் தமிழ் ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணார்னா தான் அவர் ஒரிஜினாலே இது தெரிய ஆரம்பிக்கும் ஏன்னா அவர் இங்க தான் போனார் நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க நல்ல நல்ல கதைகள் எல்லாம் கொடுக்குறாரு ஆரம்பத்துல நம்ம அவரை வந்து அப்படின்னு சொல்றாங்க அங்க பெரிய பெரிய சக்சஸ் படம்லாம் நிறைய கொடுத்துருக்காரு எப்பயுமே வந்து யார் வேணா யார் படிச்சு வச்சிருக்காரு தமிழ் இருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு கதையோட தமிழ் படம் பண்ணி சக்சஸ் இங்கே யாருங்க இந்த பெரிய வெற்றி கிடைச்ச பிறகு தமிழ்ல பண்ணுவார் வரக்கூடிய காலங்களில் பண்ணுவார் என்ன இப்ப ராஜமௌலி கிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்லாமல் இந்த நிறுவனம் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்களே பாகுபலியை இப்போ கிராஸ் பண்ணி வசூல் ரீதியாக சொல்கிறேன் படத்தை பாகுபலியை நீங்கள் வந்து கண்டென்ட் வைஸ் பாகுபலிக்கு எதுவும் கம்பேர் பண்ணக்கூடாது அது வேற கண்டென்ட் அது வந்து கண்டென்ட் ஓரியன்ட நல்ல படம் ஆனால் இந்த படம் வந்து இவங்க பண்ண சில ஹைப்பு வித் டிக்கெட்டுடைய ரேட்டு அந்த மாதிரியான விஷயங்களில் பிஸ்னஸ் வைஸ் இந்த படம் எல்லா படத்தையும் தூக்கி முன்னாடி சாப்பிட்டு போயிடுச்சு இன்னும் நெக்ஸ்ட் வீக்கு எப்படி போகும் இப்படி இல்லை போகும் இன்னொரு இந்த வாரம் ஃபுல்லாக போகும் நெக்ஸ்ட் வீக் இப்போ அடுத்தடுத்த படங்கள் வரப்போ போகும் இன்னும் ஒரு வாரம் ஓடும் தமிழில் ஒரு பெரிய கிராஸ் கலெக்ஷன் வர போதுன்னு சொல்கிறாங்க உண்மை தானுங்களா இல்லை அளவுக்கு வராது இப்போ வரைக்கும் பன்னெண்டு கோடி ரூபா அப்படின்றாங்க அவர் ஏதாவது டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கிட்டே வரும் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு நல்ல லாபம் இல்லை சார் எல்லாருக்கும் சிறப்பான லாபம் தரமாக இருக்காங்க தேட்டரில் ஆடியன்ஸு நீங்கள் பார்த்தீங்களா இந்த படத்தை பார்க்கும்போது இந்த ஃபாஃபா வராரு பாருங்க அந்த சீன் எல்லாம் ஃபகத் ஃபாசில் வர்ற சீன் எல்லாம் அடிச்சு ஒன்று நுருக்கி ஃபகத் ஃபாசில் நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே அசால்ட்டாக பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு நபருக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த படத்தில் ஒன்றும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு அதுக்கு எல்லா ஆடியன்ஸையும் தமிழ் மொழி தெலுங்கு மலையாளம் அது அது ஒரு பெரிய திறமை உள்ளது இப்போ எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு நிறைய ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்கிறது அது பகத்பாசியில் பண்ணுறார் ஒருத்த ஒருத்தவங்க தமிழில் மட்டும் செட் ஆகும் மலையாளத்தில் செட் ஆகுது கன்னடத்தில் செட் ஆகுது தெலுங்கில் செட் ஆகும் பகத்பாசியில் எல்லா கொண்டு கொண்டாடுறாங்க அதுதான் பெரிய ஆச்சரிய பேர்ட் அப்போ வந்து மொழியெலாம் கடந்து அவருடைய அந்த மேனரிசம் அந்த ஆக்டிங் வந்து எல்லாத்தையும் சேர்ந்துருது வில்லனுடைய இப்பமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காய படம் கொஞ்சம் மேலே தூக்கிறோம்னாங்க அந்த ரைட்டிங்ல அவர் ஜெயிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்களா ஏன்னா இங்க வில்லனை எப்போல்லாம் ரொம்ப முக்கியம் காட்டுறாங்களோ அந்த படம்லாம் கீழே விழுந்திருதுல சார் இல்லை ஸ்கிரிப்ட் வயசில் பார்க்குறப்ப படம் வந்து ரொம்ப தெளிவான ஒரு ஸ்கிரிப்ட் அதாவது ரொம்ப போர ஒரு மசாலா படத்தை போரடிக்காம எப்படி நகர்த்திட்டு கொண்டு போறோங்கிற தெரியும் அந்த பல்சுமார் பிடிச்சிட்டார் பிடிச்சி இந்த கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு அதனால இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி ஃபகத்து ரெண்டு பேருக்கும் ஒரு இன்டர்வல் பல பாத்தீங்களா தகத்துக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு இன்டர்வல் பிளாக் அந்த காம்பினேஷன் ரொம்ப அந்த படத்துலேயே ஒரு கூட்டம் ஆயிருந்துச்சு ஏற்கனவே கழட்டி போட்டு அந்த ஃபர்ஸ்ட்லயே இருந்தது இந்த படத்தில் அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஜெல்லான மாதிரி இருந்துச்சு ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருமே அவர் ஒரு அதாவது என்னன்னா ரெண்டு பேருமே மேனவேஷன் மாற்றி பண்றாங்க அதுவே ஒரு பிள்ளை பிளஸ் இல்லை படத்துல அது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அது ரெண்டு பேரும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க பேசாமலே ஒரு டைலாக் வந்து பார்த்துட்டு அது வந்து தியேட்டர்ல வந்து தேட்டர் ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறாங்க அந்த அந்த விஷயத்த அதான் பெரிய விஷயம் அதாவது ஒரு ஒரு சீனை வந்து ஆடியன்ஸு கன்வே பண்றாங்கல்ல ஆடியன்ஸ் கன்வே பண்ணி ஆடியன்ஸ் புரிஞ்சு ஆடியன்ஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் அதெல்லாம் சும்மா ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப தெளிவாக அப்படி இருந்தது தேர்ட் பார்ட்டோட லீடு இப்போ நிறைய பேர் தேர்ட் பார்ட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட் டே வந்து மிக்சடா வந்துட்டே இருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அப்படியே பாசிட்டிவா வர ஆரம்பிச்சிச்சு நிறைய பேர் இப்போ தேர்ட் பார்ட்டு தாராளமா பண்ணலாமே அப்படின்றப்போ இது அவங்களுக்கு பெரிய ஹைப்பு கொடுத்துச்சு இல்ல கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை கொடுத்து தேர்ட் பார்ட்டுக்கு லீடு வச்சிருக்கிறாங்க கண்டிப்பா பண்ணுவாங்க ஏன்னா செகண்ட் பார்ட் என்ன ஏதோ சூனியா வச்ச மாதிரி எல்லாரும் பயந்துகிட்டு போன நிலமையே இருந்ததில்லை சார் இல்லை செகண்ட் பார்ட்டெலாம் உங்களுக்கு அந்த இதே இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த அந்த களமே இல்லையே கதையே வேற இல்லை அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் இதுக்கும் கதையே வேற இல்லை ஒரு ஒரு லீடு மட்டும் தான் வச்சுருக்காங்க மீது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான கதையே ஜப்பானில் போகுது அங்கே போகுது பாலிடிக்ஸ் அதுக்குன்னு எங்கெங்கேயோ போதும் இல்லை கதை அப்படிங்கும் போது போர்டிக்காமல் போயிடுச்சு இப்போ இந்தியனில் படம் தப்பு என்னன்னா அதே தாத்தா ஊழல் ஒழிக்க திருப்பி வராருங்கிறதான் அங்கே சிக்கலாகிப்போச்சு இந்த படத்தில் புஷ்பராஜ் இந்த இதில் வேற வேலையில் பண்ணுறாரு இந்த காட்டுக்குள்ளே போஸ்பராஜ் கிடையாது இந்த படத்துல அப்படிங்கும் போது அந்த ஒரு லீடை மட்டும் வச்சுட்டு செகண்ட் பார்ட்டை கரெக்டாக வேற காலத்தில் கொண்டு போயிட்டாங்க அது அவங்க ரொம்ப தெளிவாக பண்ணிட்டாங்க அந்த மேனரிசம் ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து செகண்ட் பார்ட் கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இல்லாமல் நடிச்சுட்டேன் பெரிய ப்ளஸ்ஸே அதான் உங்களுக்கு அதை நடிச்ச அல்லஜே மேனரிசம் ஆயிப்போச்சு அது ஆமாம் அது அல் மேனரிசமும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க நல்லா பண்ணியிருக்காரு பட் அது இல்லாம எப்படி இப்படி பண்ண முடியும் டேரக்டரோடைய நாலேஜ் இல்லாமல் டேரக்டருடைய இது இல்லாமல் எப்படி பண்ண முடியும் ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை இருந்தது இப்போ இந்த வெற்றி ரெண்டு பேரும் சேர்த்துட்டு இருக்கோம் நினைக்கிறீங்களா கண்டிப்பாக வெற்றி வந்து எல்லா மனத்தாக்களையும் கடைஞ்சி ஒரு சக்ஸஸ் பார்ட்டி வச்சு பஞ்சாப் அகிழ்ச்சியில் கொண்டாடி தீர்த்துருப்பாங்க இப்போ என்ன பிரபாஸ் முடிச்சிருப்பாரா சார் அவரும் இதே மாதிரியான ஒரு வெற்றியை கொடுக்கணும் ஒரு ஏற்பாடுகள் படந்துட்டு இருக்கும்ல வந்துட்டு ஆமா விடுவாங்களா இந்த மாதிரி நம்மளும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கணும் ஐநூறு ஆயிரம் கோடியா நான் ஆயிரம் கோடி கொண்டு பண்ணி காட்டுறேன் அப்படின்னு ஒரு போட்டி வரும் இல்லையா அவங்களுக்கு அதான் நடக்கும் ஏன் கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க ஓகே வருது இந்த படம் இந்த படம்னா அவரேஜாக ஒரு ஐநூறு அறநூறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் ப்ரொடியூசரே ரெண்டு ரெண்டு மைனஸ் செகண்ட் பார்ட் ஒன்று பாடம் லென்த்தி ஒன்று ரெண்டுக்குமே பயந்தாங்க அந்த ரெண்டையுமே ஓவர் கம் படம் அது ஒரு பெரிய ப்ளஸ் தயாரிப்பு நிறுவனமே இவ்வளோ பெரிய வருன்னு அவங்களே எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறாங்க அல்லூர்ஜினும் எதிர்பார்க்கலாம் தயாரிப்பு பார்த்த ட்ரெயிலர் பார்த்த சாங் பார்த்த நமக்கே அது மாதிரி தானே ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ பேசின பெருசாக ஹைப் இல்லை அப்படின்னு ஆனால் அதை எதிர்பார்த்தது மாதிரி வேற மாதிரி இருக்குது மவுத் ஸ்டாக்ல படம் கொஞ்சம் மேலே வந்துடுச்சு ஆமா ஆமாம் ஆமாம்

எபிசோட் எபிசோடாக பண்ணியிருப்பார் அது வந்து ஒரு எப்பயுமே வந்து உங்களுக்கு ச அடிக்காம போகும் டக்குன்னு பார்த்தா அந்த ஒரு லொக்கேஷனில் ஒரு கதை இந்த பக்கம் ஒரு லொக்கேஷன் கதை இந்த பக்கம் ஒரு ஜப்பானில் இருந்து ஒருத்தர் வராரு அப்படிங்கிற மாதிரி கதையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி விட்டார் அது புதுசு புதுசாக புதுசு புதுசாக இருக்கும் லாரி சீக்வன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சார் எல்லாமே நல்லா இருந்து எல்லாம் நல்லா இருந்தது ஓகே சார் புஷ்பா த்ரீ பற்றி நெக்ஸ்ட் அப்டேட் இருந்தால் கொடுங்க கண்டிப்பாக பேசுவோம் கண்டிப்பாக அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸை பார்ப்பாங்க கண்டிப்பாக ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்களே சார் ஆமாம் தேங்க் யூ சார் தேங்க் யூ